திரு மதுர் சத்யா, அதிமுக தான் அவரோட குறியா? அப்போ தேர்தல்ன்றதை விட அதிமுக தொண்டர்களை அப்படியே ஹைஜாக் பண்ணி போச் பண்ணி எடுத்து இவர் கட்சி வளர்க்கணும், அதுதான் அவருடைய இலக்கா?
இல்லை, ஆக்சுவலி
அதான் சொல்ல வர்றாரு. கட்டுப்பாடற்ற தொண்டர்கள் இல்லை ரசிகர்கள், நீங்கள் என்ன வேணால் டிஃபைன் பண்ணிக்கிங்க, ஆனால் வந்து அவரோட கட்டுப்படுத்த முடியாது. அதில் வந்து it's a foregone conclusion. அவர் அதிகமாக சொல்லக்கூடியது அவரோட டார்கெட் வந்து அதிமுகவில் யாரும் இல்லை, அதை எடுக்கணும்னு தான் பார்க்குறாரா?
முதல்ல வந்து சார்ந்தோருக்கு இரங்கல் செய்தி மாதிரி 32 வருஷம் ஆட்சி பண்ண கட்சி வந்து vijay இப்படி சொல்கிறாரு அப்படிங்கிறது வந்து ஒரு பரிதாப நிலைமை.
ம்
அது அதிமுகவுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது ஆக்சுவலி கேட்கும்போது. ஆனால் நம்ம வந்த முதல் நாள்லேருந்து நம்ம அதான் சொல்லிட்டுருக்கோம். இன்னும் திமுக நண்பர்கள்ட்ட சொல்கிறது என்னென்னா, நீங்கள் ரியாக்ட்லாம் பண்ண தேவையில்லை விஜய்க்கு. ஏன்னா விஜயினால் பாதிக்கப்படுவது சீமான் அவர்களின் வாக்கு வங்கியும் அதிமுகவின் வாக்கு வங்கி தான். அதனால் வந்து திமுக அதில் பெருசாக வந்து அச்சப்படுவதற்கோ பதட்டப்படுவதற்கோ ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது தான். இப்போ இதனால் இப்போ வந்து ரசிகர்களை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இது நான் வந்து vijay ரசிகராக நண்பன்லேருந்து கோட் வரைக்கும் எல்லாத்தையும் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ தாரத்தப்பட்ட கிளி அங்கே டான்ஸ் ஆடி பார்த்தவனாக எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, அவர்கள் வந்து அவர்கள் தப்பு கிடையாது.
ம் நோ
அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அஜித் ரசிகர்களை டிஎம்கேவோட ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க, ரஜினி ரசிகர்களை அதிமுகவோட ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க. அப்படி அந்த ஒரு மனநிலையில் தான் அவங்க பார்க்குறாங்க. 2026 மே மாதம் 3 நட்சத்திரங்களின் படம் வெளியே வருது, அதில் எங்கள் படம் ஹிட் ஆக போகுது அப்படின்ற ஒரு மனநிலை.
ம்
ஆனால் அதை சரி செய்வது நீங்கள் டிசிப்ளின் கிடையாது,
என்ன இந்த போட்டி எல்லாமே வந்து மூவி ரிலீஸ்க்கு தானே, படம் ரிலீஸ்க்கு தானே?
அப்படிதான் பார்க்குறாங்க.
ஆ
ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு வந்து நீங்கள் டிசிப்ளின் ஒழுங்காக பேரிகேட்ல இரு அப்படின்றத டிசிப்ளின் கிடையாது. இதை அரசியலாக தான் திருத்த வேண்டும். ஏன் அப்படின்னா, இப்போ வந்து மதுரை மாநாட்டில் பேசினார், அதுக்கடுத்து இப்போ பேசுகிறார், ஒரு 2 வாரமோ அதுக்கு 3 வாரமோ இருக்குது கேப். இந்த கேப்பில் என்னென்ன விஷயங்கள் வந்து இங்கே சமூகத்தில் இது பண்ணப்பட்டுச்சு, விவாதிக்கப்பட்டுச்சுன்னு பாருங்கள். டேரிஃப்னால திருப்பூரில் 7000 கோடி லாஸ், யூஜிசி புதிய இதுன்னு சொல்லி 2 பாஜக மீது விமர்சனம், இப்போ திமுக மீது தூய்மை பணியாளர்களை பூங்கால வச்சு கைது பண்ணாங்கன்னு விமர்சனம்.
ஆமாம்,
இந்த மாதிரி பாஜக திமுக இது இரண்டையுமே எதிர்த்து நம்ம திமுகவை வீழ்த்தப்பட வேண்டிய கட்சின்னு கூட கிளாஸிஃபை பண்ணி வச்சுக்குவோம்.
பிரேக் இருக்கா?
அப்படி பார்த்துருந்தா கூட இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு இல்லையா? இந்த எந்த விவகாரங்களிலுமே யாருமே போராடுபவர்களோ அல்லது விவாதிப்பவர்களோ விஜயின் நிலைப்பாடுக்கு காத்திருக்கவே இல்லை. vijay இதில் எந்த பங்குமே வகிக்கல. விவாதிப்பவர்களே சொல்கிறேன், தவெக சார்பாக விவாதிப்பவர்களே, இப்போ நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அன்எம்ப்ளாய்மெண்ட்டுன்ற விவாதத்தில் இப்போ ஆர்கே சார் வராரு, சிபிஎம்னா இப்போ வந்து கனகராஜ் தோழர் வருவார், சிந்தன் வருவார், லெனின் வருவார், சிபிஎம்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? தவெக சார்பாக தாவேக்கான் தலைப்பு போடாத எந்த விவாதத்துக்கும் பொது விவாதத்தில் கூட கலந்துக்கிறது கிடையாது. அப்போ இல்லை, இப்போ தாவேக்கான்னு இன்னைக்கு வந்தனால தானே அவங்க வராங்க.
பக்கத்துலேயே ஸ்ரீதர் உட்காந்துருக்காரு. நீங்கள்
நான் வந்து டிவி விவாதங்கள்னு சொல்ல, பொது பிரச்சனையில் தலையிடுவதே கிடையாது அப்படின்னும் போது அந்த பிரச்சனையை தலையிடுவதன் மூலமாகத்தான் நீங்கள் ரசிகர்களை டிசிப்ளின் பண்ண முடியும். அதே போல் இப்போ இன்னைக்கு பேசியிருக்கார் இல்லையா, வேலை வாய்ப்பு பணி நியமனம் செய்யணும்னு சொல்லிட்டு ஏன் செய்யலைன்னு கேட்குறாரு இல்லையா? டிஎன்பிஎஸ்சி இதுக்கு ஏஎஸ்எஃப் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் இந்த இடைப்பட்ட, நான் சொன்னேன் இல்லையா, மாநாடுக்கு இதுக்கும் இடைப்பட்ட காலத்தில் போராடி 957 பேருக்கு வந்து திமுக அரசை எதிர்த்து போராடி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி கொடுத்துருக்காங்க. இது போன்ற தவெக என்ன செய்தது? அப்போ தவெகவை இது போன்ற செயல்களில் ஈடுபட்டிருந்தால் அந்த இளைஞர்களும் இந்த மாதிரி முறைப்படுத்தப்பட்டு, ஓ நம்ம அரசியல் உக்திக்காக அரசியல் இலக்குக்காக வரோன்னு புரிவாங்க. ஆனால் இன்னைக்கு அவர்கள் நம்ம ஏற்கனவே சொன்னது போல ஒரு ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் பார்க்குற மாதிரி தான் வராங்க. இதற்கு தீர்வு டிசிப்ளின் கிடையாது, அரசியல் படுத்தப்படுவது அது சுத்தமாக இல்லை.
ஏன்னா அது வந்து தொண்டர்கள்ட்ட கிடையாது, கட்சியாகவே அரசியல் படுத்தப்படவில்லை. நீங்கள் வந்து துறைசார் நிபுணர்னு தாவேக்கால ஒருத்தரை காட்டிருங்க பார்க்கலாம். பொருளாதாரத்துக்கு இவர் நிபுணர், சூழியலுக்கு இவர் நிபுணர், தாவேக்கால இன்ன வரைக்கும் ஒரு பொருள், அதாவது வந்து துறைசார் நிபுணர் கிடையாது, கொள்கை வகுப்பு கிடையாது.
ம்.
ஒரு திமுக மீது
அதிகாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் படிச்சுப்பாங்களா இருக்கும்.
அது வரைக்கும் அதை நம்பி நம்ம எப்படி கொடுக்கறது? அது சீமான் பண்ண மாட்டார், டிடிவி பண்ண மாட்டார், vijay தான் பண்ணுவாருன்னு எப்படி நம்புறது? அப்போ மக்களுக்கெல்லாம் விட்டுலாம், தொண்டர்களுக்கு அதை முதல்ல புரிய வைக்கணும் இல்லையா? திமுக விமர்சிக்கிறோம் அப்படின்னா, பணியமர்த்தலை அப்படின்னா ஏன் திமுக பணியமர்த்தலை, அது என்ன பண்ணுதுன்றதை விளக்கணும் இல்லையா? பத்தாம் பொதுவாக நீங்கள் வந்து திமுக ஊழல் கட்சி அப்படின்னா அதை வைத்துக்கொண்டு தொண்டர்கள் என்ன அரசியல் செய்வாங்க, எங்கே போய் போராட்டம் நடத்துவாங்க? அது சட்ட போராட்டமா, மக்கள் போராட்டமா, இல்லை வந்து நீண்ட காலமாக இருக்கிற அரசியல் போராட்டமா, அது என்னங்கிறதே தொண்டர்களுக்கு நீங்கள் விளக்குறது இல்லையா? வெறும் பஞ்சவசனம். இன்றைக்கி பாருங்கள், 3 டிஸ்ட்ரிக்டை வந்து ஒரு நாளில் கவர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ நீங்கள் அரசியல் படுத்த முடியும்? அது ரோட் ஷோவாக தான் பண்ண முடியும் இல்லையா? அது ஒரு அரசியல் மேடையாக இல்லை, அது ஒரு ஷோ மேடையாக தான் இருக்குது அப்படின்றத பார்க்குறோம் நம்ம.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.